உதயநிதிக்கு ஐஸ் வைக்க பொன்முடி செய்த செயல் தலைகீழாக மாறிய திருப்பம், தொடங்கியது ஆட்டம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக எவ்வளவு செல்சியஸ் வெயில் என்பதை தாண்டி இன்று எவ்வளவு கொலைகள் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டது. அந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. சாமானிய மக்கள் உட்பட பல அரசியல் கட்சி பிரமுகர்களும் திமுகவின் ஒழுங்கற்ற சட்டம் ஒழுங்கிற்கு இரையாகி வருகின்றனர். அந்த வரிசையில் கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பாஜக, அதிமுக, காங்கிரஸ் பிரமுகர்கள் தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இப்படி அன்றாடம் சாதாரண மக்கள் முதல் விஐபிக்கள் வரை பயந்து பயந்து வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் உடன்பிறப்புகளின் உலகமே வேறு. எப்போ சின்னவருக்கு பட்டாபிஷேகம் என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. இரு வாரங்களுக்கு முன்பு இந்த பேச்சுதான் தமிழக அரசியல் வட்டாரத்தில் உலாவி வந்தது. இப்போ அப்போ என்று இருந்து வந்த பேச்சு ஆடி மாதம் பிறந்ததால் நிச்சயமாக ஆடி மாதத்தில் துணை முதல்வர் பதவியேற்பு கிடையாது என்று நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து தகவல் வந்த பிறகுதான் அந்த பேச்சு ஓய்ந்தது. இந்த நிலையில் தமிழகத்தின் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி நேற்று விழுப்புரத்தில் மாணவிகள் மத்தியில் நடைபெற்ற விழாவில் பேசும்பொழுது, உதயநிதி தலைமையில் ஆட்சி அமையும் போது உங்களுக்கு இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்று முகத்தில் பெருமகிழ்ச்சியோடு பேசினார். இவர் பேசியதில் ஹைலைட் என்னவென்றால், அனைவரும் உதயநிதி துணை முதல்வர் என்று பேசி வருகையில் இவர் உதயநிதி ஆட்சி என்று அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று விட்டார். தமிழகத்தில் செயல்பட்டு வரும் முக்கிய பல்கலைக்கழகங்கள் நிதி நெருக்கடியால் தவித்து வருகிறது. அதனால் சில பேராசிரியர்களுக்கு போதிய சம்பளம் வழங்க முடியாமல் திணறி வருவதாக செய்திகள் வருகிறது. போதாக்குறைக்கு தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் பொறியியல் பல்கலைக்கழகங்களில் போலி பேராசிரியர்கள் நியமன விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ளது. அந்த விவகாரம் குறித்து விளக்கமளிக்க அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு ஆளுநர் ரவி உத்தரவிட்டுள்ளார். இப்படி தன் துறையில் நிலவி வரும் பல முக்கிய பிரச்சனைகளை சரி செய்யாமல் உதயநிதிக்கு சொம்பு தூக்குவது திமுக ஆட்சியின் லட்சணத்தை காட்டுகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கேலி செய்கின்றனர்.
ஆனால் இவர் சின்ன பையனாக ஒரு ஏழு எட்டு வயசுல அந்த கூலியை வாங்க போ போகும்போதே அவருடைய இரண்டு கையையும் பாக்கெட்டில் விட்டுட்டு போய் கூலிக்கு நிற்கிறார். அந்த லைனில் கூலி கொடுத்தா வாங்கிட்டு வர்றதுக்கு. அந்த எஸ்டேட் மேனேஜர் சொல்கிறாரு, பாக்கெட்லேருந்து கையெடுன்னு. கையெடுக்கலைன்னா கூலி கொடுக்க மாட்டேன். ரிபல் பாருங்க, கையை எடுக்க மாட்டேன் என்று அங்கே நிற்கிறார் சின்ன பையன் எஸ்டேட்டில் மேனேஜருக்கு முன்னாடி. அந்த மேனேஜர் சொல்கிறார், உனக்கு இவ்வளோ திமிர் இருந்தால் உங்கள் அம்மாவுக்கு நான் கூலி கொடுக்க மாட்டேன், திரும்ப போன்னு.
அதன் பிறகு இவருடைய தாய் போய் அந்த கியூவில் நின்று கூலி வாங்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட அப்பவே ஒரு அதிகாரம், அதிகார திமிர், யாராவது ஒருவர் இன்னொருவரை கசங்கி பிழிந்து விடலாம் என்றால் அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு போர் குணம், அதையெல்லாம் சின்ன சின்ன வயசுல காட்டாருங்க ஐயா. அதன் பிறகு அவங்க அப்பா மனசு மாறி மூன்றரை வருஷம் கூலி தொழிலாக இருந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு கள்ளுக்கடையில் அக்கௌண்டண்ட்டாக இருந்து அதன் பிறகு இவரையும் இவருடைய தாயும் அங்கே அனுப்பி வைக்கிறாங்க தங்கச்சியோட. அதன் பிறகு வரும்பொழுது வரக்காடு கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க. வரக்காடு நம்ம தெரியும், கொங்கு பகுதியில் அந்த ஏரியாவில் விவசாய பாசனம் இல்லை, தண்ணி பாசனம் இல்லை, எதுவும் இல்லை. அந்த வரக்காட்டில் வந்து ஒரு வருஷம் எங்கேயுமே அட்மிஷன் கிடைக்கல. எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்க, மலேசியாவில் படிச்சிருக்கிறீங்க. அதுவும் மலேசியாவில் படித்தது அஞ்சாம் கிளாஸ். இவர் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது இவருடைய வயசுக்கு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் தமிழகத்திற்கு வரும்பொழுது கிட்டத்தட்ட பதினேழு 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 வயசில் வர்றார் தமிழ்நாட்டுக்கு. படித்திருப்பது ஐந்தாம் கிளாஸ், ஐந்தாம் கிளாஸ். இந்த மனிதன் இன்னைக்கு உயரத்தினுடைய உச்சத்தில், உலகத்தினுடைய உச்சத்தில் லேப்ராஸ்கோப்பினா கடவுள், கடவுளுக்கு அப்புறம் ஜெம் பழனிவேல் என்கின்ற பெயர் ஒரு மனிதன் வாங்கியிருக்கின்றார். ஆனால் பதினேழு வயசுல தான் பதினேழு வயசுல தான் அஞ்சாம் கிளாஸ் முடிக்கிறார். ஒரு ஆண்டு காலம் எந்த பள்ளிக்கூடத்திலும் இடம் கொடுக்கவில்லை. அதன் பிறகு பாருங்க, ஆசிரியர்கள் பெரிய மனிதர்கள், கடவுள் நாம் எப்பவுமே சொல்லுவாங்க. இவருக்கென்று ஒரு அற்புதமான ஆசிரியர் நல்லூர் பள்ளிக்கூடத்தில் வர்றாங்க. அந்த அற்புதமான ஆசிரியர் ஒரு நாள் கூப்பிடுறார், தம்பி பழனிவேலன் ஒரு பையன் எட்டாம் கிளாஸ் படித்தான், அந்த பையன் ஸ்கூலை விட்டு போயிட்டான், அந்த பழனிவேலன் உன் பேரை போட்டுறேன், நீ ஒன்பதாம் கிளாஸ் படின்னு. பாருங்க, அதாவது எட்டாம் கிளாஸ் படித்த பழனிவேலு யாரோ சம்பந்தமே இல்லாமல் அந்த பழனிவேலு ஸ்கூல் விட்டு போனதற்காக அந்த பழனிவேலு பேரில் இவர் ஸ்கூலுக்குள்ளே போகிறார். அந்த ஹெட்மாஸ்டர் அன்னைக்கு அந்த முயற்சி எடுக்கவில்லை என்றால் இன்றைக்கி நம்ம ரிஸ்க் டேக்கிங்னு சொல்கிறாங்க. ஒரு ஹெட்மாஸ்டர் தவறாக கூட இருக்கலாம், தவறு தான், அது தவறு தான், சட்டப்படி அது தவறு தான். ஒரு மாணவனுடைய இடத்தை இன்னொரு மாணவனுக்கு கொடுக்குறாங்க. அன்னைக்கு அந்த ரிஸ்க் எடுத்து இந்த பழனிவேலை எட்டாம் கிளாஸில் சேர்த்துறனால திரும்ப அங்கே படிக்கிறார். பத்தாம் கிளாஸில் கண்டுபிடிச்சிடுறாங்க சிஇஓ, மறுபடியும் பள்ளிக்கூடத்தை விட்டு நீக்கிடுறாங்க. ஏன்னா நான் ஆரம்ப காலத்தை மட்டும் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க. காரணம், மருத்துவராக பழனிவேல் அவர்களை நம்ம எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் பாதி பேர் உண்மையை சொல்ல போனால் பேஷண்ட்டுங்க, நான் அவருடைய பேஷண்ட் தான். அதனால் நம்ம எல்லோருக்கும் மருத்துவராக அவரை தெரியும். ஆனால் பழனிவேலுவாக அந்த கூலி தொழிலாளியினுடைய மகனாக, ஒரு கூலி தொழிலாளியாக, ஒரு கள்ளுக்கடையிலே அக்கௌண்டண்ட்டாக, ஒரு தினக்கூலியாக இருந்து படிக்க முடியும் என்று காட்டி அந்த வேள்வி இருக்கக்கூடிய மனிதனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசைங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.